ஆனால் இவங்க எங்கேருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்கன்னா யாருக்குமே தெரியாது. எட்டு எழுபது அந்த பீரியட்ல தான் வந்து அவங்கள வந்து siddhar அப்படின்றத வந்து அவங்களுக்கு ஏதோ சக்தி இருக்கு அப்படின்றத வெளியில காமிச்சாங்க. பார்த்தீங்கன்னா அந்த இது மாதிரி தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. கிழிஞ்ச சட்டை, சும்மா ஒரு துண்டு, அவ்வளோதான் கட்டியிருப்பாங்க. ஆஹ் சில சமயத்துல மேலே கூட சட்டை இல்லாம இருப்பாங்க. இடுப்புல மட்டும் ஒரு சின்னதாக ஒரு துண்டு மட்டும் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த கடல் தான் ரொம்ப விருப்பம். அவங்க பாட்டுக்கு கடல்ல போவாங்க, குளிப்பாங்க, அங்கிருந்து ஏதாவது எடுத்துட்டு வருவாங்க. மாயி மாயம்மா வர்றாங்க போறாங்க அப்படின்றதுக்காக தான் மாயின்னு பேர் வந்ததே தவிர அவங்களுக்கு பேரோ இல்ல ஊரு அப்படின்றதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனா இவங்க எங்க இருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்கன்னா யாருக்குமே தெரியாது. kanyakumari யில எந்த வருஷம் இருக்காங்கன்றது யாருக்கும் தெரியாது. ஒரு அறுபத்தி எட்டு எழுபது அந்த பீரியட்ல தான் வந்து அவங்கள வந்து siddhar அப்படின்றத வந்து அவங்களுக்கு ஏதோ சக்தி இருக்கு அப்படின்றத வெளியில காமிச்சாங்க. ஆஹ் எப்படி காமிச்சாங்கன்னா, நாய் ஒரு நாய்க்குட்டி வந்து ரோட்ல ஓடிட்டு இருந்த நேரம் ஒரு பஸ்ஸில் அடிபட்டுச்சு. அப்போ அதுக்கு வந்து குடல்லாம் வெளியில வந்துருச்சு. என்னடா இது, எல்லாரும் அப்படி பார்த்தாங்க, இந்த நாய்க்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த அம்மா வந்து அப்போ அந்த சுத்திட்டு இருந்த சமயத்துல அந்த அம்மா வந்து அந்த நாயோட குடலெல்லாம் உள்ள வச்சு ஆஹ் மண்ணை வச்சு தடவி, வைக்கோல் இருந்தது அதை வச்சு கட்டி வச்சாங்க. அது வந்து எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து எல்லாருக்கும் இந்த அம்மாட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்றதுக்காக அவங்க பின்னாடி போக ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க யாரையும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அதெல்லாம் இவங்க நம்மளை தேடி வர்றாங்களோ அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு ஏதாவது தோணுச்சுன்னா அவங்களுக்கு ஏதாவது கையில இருக்கிறத கொடுப்பாங்க யாருக்காவது. ஆஹ் இல்லை அவங்க ஏதாவது சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அதை பிரசாதமா கொடுப்பாங்க. அவங்க வாயிலேருந்து கொடுக்குற பிரசாதம் தான் வந்து ரொம்ப பெரிய பிரசாதமா எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தபோவனத்துல இருக்காங்க இந்த சுவாமிகள். இவங்க வந்து mayamma வந்து இப்படி kanyakumari யில ஒரு சித்தரா இருக்காங்க அப்படின்றத இங்க ராஜமாணிக்கம் ஐயான்றவங்க தான் அந்த கோவிலை கட்டினாங்க. அவங்க வந்து அந்த சுவாமியோட பக்தர். அங்க அந்த சாமியை பார்க்க போன இடத்துல சாமி வந்து வேற ஒருத்தங்கள்ட்ட kanyakumari க்கு போயிட்டு வந்தவங்க வந்து சொல்றாங்க, நாங்கள் இப்படி kanyakumari லாம் போனோம், பகவதி அம்மன் பார்த்தோம், vivekanandar rock பார்த்தோம், பீச் எல்லாம் பார்த்தோம், அம்மனோட மூக்குத்தி எல்லாம் பார்த்தோம். அப்போ சாமி வந்து கேட்குறாங்க, kanyakumari யில அழுக்கு மூட்டையோட கோயிலுக்கு வெளியில வந்து ஒரு தெய்வம் சுத்திட்டு இருக்கு, அதை பார்த்தியா அப்படின்னு கேட்டாங்க. அவர் வந்து அப்படி தெரியலையே, அது யாருன்னு நான் பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது இந்த ஐயா வந்து அதை ஒரு ஓரமா உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க கேட்டுட்டு இருந்த சமயத்துல இது ஏதோ சாமி நமக்கு சொல்ற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஊர் தூத்துக்குடி, தூத்துக்குடியில இருக்காங்க, பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க வந்து kanyakumari வர்றாங்க. kanyakumari வந்து இங்க எங்கேயாவது mayamma siddhar அப்படின்றதெல்லாம் கேட்டா யாருக்குமே இங்க தெரியல. அதுக்கப்புறம் அவங்க சுத்தி சுத்தி எல்லாம் பார்க்கும்போது அதுக்கப்புறம் ஒருத்தங்க வந்து சொல்றாங்க, இப்படி ஒரு அம்மா அழுக்கு மூட்டையோட சுத்திட்டு இருக்கும். பாத்தீங்கன்னா அந்த இது மாதிரிதான் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. கிழிஞ்ச சட்டை, சும்மா ஒரு துண்டு, அவ்வளவுதான் கட்டியிருப்பாங்க.
சில சமயத்துல மேல கூட சட்டை இல்லாம இருப்பாங்க, இடுப்புல மட்டும் ஒரு சின்னதா ஒரு துண்டு மட்டும் கட்டியிருப்பாங்க. அப்போ இவங்க வந்து அதை பார்த்துட்டு மாயம்மாக்கு வந்து உட்கார்றதுக்காக அந்த ஒரு குடியில அம் வச்சு கொடுத்தாங்க. அது வந்து நம்ம கோவிலோட இடம், குத்தகைக்கு வந்து மாயம்மாக்குன்னு சொல்லி அதை எடுத்து அங்க உட்கார வச்சாங்க. அங்க உட்கார வச்சுட்டு இருக்கக்கூடிய நேரம் தான் அப்போ அம்மாவும் அவங்கள வந்து பிரபலப்படுத்தின சமயம். நிறைய வெளியூர்ல இருந்து எல்லாம் வர்ற மக்கள்லாம் வந்து ஒவ்வொருத்தங்களாம் சொல்லி சொல்லி தெரியும்ல அவங்களுக்கு. இன்னொன்னு விருப்பமான இடம் கடல் தான். அவங்களுக்கு அந்த கடல் தான் ரொம்ப விருப்பம். அவங்க பாட்டுக்கு கடல்ல போவாங்க, குளிப்பாங்க, அங்கிருந்து ஏதாவது எடுத்துட்டு வருவாங்க. அதை கொண்டு வந்து கரையில வச்சு கல்லை வச்சு தீ வச்சு அதுல வந்து எரிப்பாங்க. அப்புறம் மீன் ஏதாவது பிடிச்சிட்டு வருவாங்க, அவங்களுக்கு கையால பிடிச்சிட்டு வருவாங்க, அதை சுடுவாங்க, சுட்டு நாய்க்கு கொடுப்பாங்க, இல்ல பக்கத்துல இருக்கிறவங்க யாருக்காவது கொடுப்பாங்க. அப்படி வந்து பண்ணுவாங்க. இப்போ பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க வந்து அதை அந்த தீ போடுறதெல்லாம் வந்து யாகம் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இப்படிலாம் இருக்கும்போது ஆஹ் கடைகளுக்கு வந்து ஏதாவது வருவாங்க. ஏதாவது ஒரு கடையிலேருந்து அவங்களுக்கு ஏதாவது எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அங்கேருந்து எடுத்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. நாய் இல்லை பசு இல்லை பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு யாருக்காவது தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய சமயம் அந்த கடையில உள்ளவங்களுக்கு என்ன ஆகும், அன்னைக்கு நல்ல வியாபாரம் ஆகும். மீன் விற்கிறவங்கள்ட்ட இருந்து மீனை எடுப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனே அவ்வளோ மீனும் வித்து போயிடும், அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. அப்படி எல்லாரும் கூப்பிடுவாங்க, மாயி மாயி அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேர் என்னன்னா தெரியாது. திடீர்னு இங்கே இருப்பாங்க, டக்குன்னு பார்த்தாச்சுன்னா கடல்ல போயிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த மாய மாயி மாயம்மா வர்றாங்க போறாங்க அப்படின்றதுக்காக தான் மாயின்னு பேர் வந்ததே தவிர அவங்களுக்கு பேரோ இல்ல ஊரு அப்படின்றதெல்லாம் எதுவுமே தெரியாது. மற்றபடி எல்லாமே அவங்களுக்கு வந்து நம்ம இப்ப இங்க இப்படி உட்கார்ந்துருக்கோம்னா நம்ம உள்ளுணர்வுல உள்ள ஒரு அனுபவத்தை தான் அவங்க கொடுப்பாங்க. அவ்வளவா பெருசா மேஜிக் அந்த மாதிரிலாம் கூட mayamma வந்து பிரபலப்படுத்தல அவங்கள. ஆனா பெரிய சக்தி அவங்க. அவங்களுக்கு இப்போ ஆதி யோகிலாம் சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து நம்ம பின்னாடி யார் இருக்காங்கலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களோட குறிக்கோள் வந்து மேல் நிலையில இருக்கும்.